தென்காசிக்கு வந்த அச்சன் கோவில் ஐயப்ப சாமியின் அணிகலன் பெட்டிக்கு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வரவேற்பு அளித்து வழிபட்டனர். தமிழக கேரள எல்லைப் பகுதியில் அச்சன் கோவில் ஐயப்பன் கோவிலில் நாளை ஆராட்டு விழா தொடங்கவுள்ளது. இந்நிலையில் கேரள மாநிலம் புனலூர் அரசு கருவூலத்தில் இருந்து ஐயப்பனுக்கு சாற்றப்படும் அணிகலன்கள் பலத்த பாதுகாப்புடன் எடுத்து வரப்பட்டன. தென்காசி வந்தடைந்த அணிகலன் பெட்டிக்கு காசி விஸ்வநாதர் கோவில் முன்பு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வரவேற்பு அளித்தனர். பின்னர் நீண்ட வரிசையில் காத்திருந்து அணிகலன் பெட்டியை வணங்கி அச்சன் கோவிலுக்கு அவர்கள் அனுப்பி வைத்தனர். இதனிடையே மார்கழி மாதம் பிறந்துள்ள நிலையில் கும்பகோணம் அருகேயுள்ள திருசேரை சாரபரமேஸ்வரர் கோவிலில் சிறப்பு பூசைகள் நடைபெற்றன. சிறப்பு அலங்காரத்தில் காட்சியளித்த சிவனுக்கு உலக நன்மை வேண்டி பூக்களால் நீராட்டு செய்யப்பட்டு தீப ஆராதனை காட்டப்பட்டது.
கண்டாய நமஹ சிவாப்ரமணீஸ்வராய நமஹ சர்வஜாய நமஹ.
இதேபோல் திருவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவிலில் இன்று அதிகாலை 3:30 மணி அளவில் ஆண்டாள் ரெங்கநாதருக்கு சிறப்பு பூசைகள் நடைபெற்றன. இதில் நூற்றுக்கணக்கானோர் கலந்து கொண்டு திருப்பாவை பாடி மூலவர்களை வழிபட்டனர். இதனிடையே தூத்துக்குடி மாவட்டம் தேரிக்காடு கற்குவேல் ஐயனார் கோவிலில் கள்ளர் வெட்டு திருவிழா கோலாகலமாக நடைபெற்றது. கள்ளராக பாவிக்கப்பட்ட இளநீரை ஐயனார் அருள் வந்து வெட்டியதும் இளநீர் கொட்டிய மண்ணை திரண்டிருந்த ஆயிரக்கணக்கான பக்தர்களும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த காவலர்களும் போட்டி போட்டு அள்ளிச் சென்றனர்.